இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சாயத்து அமைப்புகளில் பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பஞ்சாயத்து அமைப்புகளை பற்றி இன்ட்ரோ பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு அரசியலமைப்பில் இருந்துச்சானா ஃபஸ்ட்டு அரசியலமைப்பில் இது கிடையாது. அதுக்கப்புறம் எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பஞ்சாயத்து அமைப்பை வந்து அரசியலமைப்பில் கொண்டு வருவாங்க. இதோட பா பாட்டு வந்து எதில் இருக்கும் அப்படின்னா பதினொன்றில் இருக்கும். ஆர்டிக்கல் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு டு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ இதுவரை பஞ்சாயத்து அமைப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. பஞ்சாயத்து அமைப்புனா என்ன அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பு. இப்போ கிராம பஞ்சாயத்து முறையை தான் பஞ்சாயத்துன்னு சொல்லுதாங்க. உள்ளாட்சி அமைப்புகளை தான் பஞ்சாயத்து பஞ்சாயத்து அமைப்புகள் அப்படின்ட்டு சொல்லுதாங்க. அதாவது பஞ்சாயத்து அமைப்புனா கிராம உள்ளாட்சி அமைப்புகள். கிராமங்கள் அவங்களே அவங்கள ஆண்டு அவங்களே ஆட்சி பண்ணுறதுக்குள்ள அமைப்புக்கு பேர் தான் பஞ்சாயத்து அமைப்புகள். இதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ரிப்பன் பிரபு வந்து உள்ளாட்சி அமைப்புகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு தீர்மானத்தை அவர் தான் முத முதல்ல கொண்டு வருவார். இந்த தீர்மானம் தான் பஞ்சாயத்து அமைப்புகள் அமைய காரணமாக இருக்கும். அந்த இந்த தீர்மானத்தை என்னன்னு சொல்றோம்னா தல சுய ஆட்சியே மகா சாசனம் அப்படின்ட்டு சொல்கிறோம். அதனால் ரிப்பன் தல சுய ஆட்சியின் தந்தை, அதாவது உள்ளாட்சியின் தந்தை இல்லைன்னா தல சுய ஆட்சியின் தந்தை வந்து ரிப்பன் பிரபு சொல்லுவோம். பஞ்சாயத்து ராஜ் தினம் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர். கிராம நியாலயா சட்டம், அதாவது கிராமத்துக்குன்னு ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு கொண்டு வந்தது வந்து என்னென்னா எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா காந்திஜி பிறந்த நாள் அன்னைக்கு அக்டோபர் டூ ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்தியா வந்து கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி சொல்லியிருப்பார். அடுத்தால பல்வேத்ரா மேத்து கமிட்டி. பல்வேத்ரா மேத்து கமிட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பல்வேத்ரா மேத்து கமிட்டி பாருங்கள். முதல்ல வந்து மொதல் பாயிண்ட், இவங்க எப்போ வந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்திருப்பாங்க. எதுக்கு வராங்க இந்த கமிட்டியை ஏன் அரசு அமைக்க அப்படின்னா ஒரு அதுக்கு முன்னாடி என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு ச சமூக மேம்பாட்டு திட்டம்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. சமூக மேம்பாட்டு திட்டம்ட்டு. சமூக மேம்பாட்டு திட்டம்னா யார் தொடங்கி வச்சுருப்பாங்கன்னா நேரு தொடங்கி வச்சுருப்பாங்க. அந்த திட்டம் என்ன அப்படின்னா திட்டம் வந்து எப் அது எதுக்குன்னா ஊழல் இல்லா சொ அம் ஊழல் இல்லா மாநிலமாக இருக்குதா, மக்களுக்கு எல்லா பயனும் போய் சென்றடையுதா அப்படின்ட்டு அதை வந்து செக் பண்ணுறதுக்காக நேரு வந்து இந்த சமூக மேம்பாட்டு திட்டத்தை தொடங்கி வச்சிருப்பாரு. அதை ஆய்வு செய்வதற்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அந்த பல்வேத்ரா மேத்து கமிட்டி வரும். அந்த பல்வேத்ரா மே மேத்தா கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து ஐம்பத்தி ஏழு நவம்பரில் அறிக்கை அளிக்குது. என்ன அறிக்கை அளிக்குது அப்படின்னா மக்களாட்சி பரவல். நல்லா பார்த்துக்கிடுங்க, மக்களாட்சி பரவல். மக்களாட்சி பரவல்னா என்னென்னா மக்களே மக்களை ஆண் ஆளணும் அப்படிங்கிற ஆ அந்த மக்களாட்சிங்கிறது பரவணும். அது வந்து ஒரே இடத்துல குவிஞ்சு கிடக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே அப்போ வந்து கிராம சைடுலலாம் மக்கள் ஆண் ஆண் மக்கள் வந்து மக்களாவே இது பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் அவங்க சப்போர்ட் இருக்கும். அப்போ வந்து மக்களாட்சி இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் கூட கிராம ஊராட்சி தலைவர், ஊராட்சி ஒன்றியர் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தான் எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தால் கொண்டு வரணும் அப்படின்ட்டுங்கிற பரிந்துரையை வந்து இந்த பல்வேத்ரா மேத்தா கமிட்டி வைக்காங்க.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பரிந்துரை சொல்கிறாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு முறை கொண்டு வராங்க. பஞ்சாயத்து ராஜ்னா என்ன அப்படின்னா ஒரு மூணு முறை, அதாவது கிராம அளவில் கிராம பஞ்சாயத்து, வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத் அப்படின்னு ஒரு மூணு முறையை கொண்டு வராங்க. கிராம பஞ்சாயத்துனா கிராம ஊராட்சின்னு அர்த்தம். வட்டார அளவில்னா பஞ்சாயத்து சமிதி, டவுன் பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம்ல அது. மாவட்ட அளவில் வந்து என்னென்னா ஜில்லா பரிஷத்னா டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து, டிஸ்ட்ரி ஒவ்வொரு மா மாவட்டத்தில் ஒவ்வொரு பஞ்சாயத்து இருக்கும்ல, அந்த தான் மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்து. இந்த மூணு இதையும் கொண்டு வரணும். ஆனால் இந்த கிராம அளவில் மட்டும் வந்து மக்கள் வந்து நேரடி நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த வட்டார அளவிலும் மாவட்ட அளவில் இந்த ரெண்டுத்தில் உள்ள உறுப்பினர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னா மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்ட்டு சொல்லுதாங்க. அப்படி இவங்க பரிந்துரை பண்ணிட்டாங்க. இந்த பரிந்துரை பண்ணிவிட்டு இந்த மத் இந்த பஞ்சாயத்து சமிதி இருக்குல்ல, இந்த பஞ்சாயத்து சமிதினா ரெண்டாவது டவுன் பஞ்சாயத்து, அவங்க வந்து ஒரு நிர்வாக அமைப்பாக இருக்கணும். அப்புறம் ஷில்லா பரிஷத்துனா மாவட்ட பஞ்சாயத்து, அது வந்து அதில் வந்து ஒரு ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த பல்வேத்ரா மேத்தோட குழுவோட அறிக்கையை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பஞ்சாயத்து அமைப்புகளின் மகாசாசனம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பஞ்சாயத்து அமைப்புகளின் மகாசாசனம்னா என்னன்னு கேட்டாங்கன்னா பல்வேத்ரா மேத்தா குழுவின் அறிக்கை. ஓகேங்களா? இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து அந்த அதை ஆராய்ச்சி பண்ணி ஐம்பத்தி ஏழில் அறிக்கையும் கொடுத்துட்டாங்க. இதுதாங்க பிரச்சனை, ஒழுங்காக மக்களுக்கு போய் எந்த திட்டமும் சேரலை அப்போ அப்படின்ட்டு இவங்க அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்தல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜனவரியில் ஒரு தேசிய வளர்ச்சி குழுவை கொண்டு வராங்க. தேசிய வளர்ச்சி குழு என்ன பண்ணுதாங்க, ஆமாங்க அந்த மேத்ரா கமிட்டி சொன்ன பரி பரிந்துரைகள் எல்லாம் கரெக்டு, நீங்கள் அவங்க அவங்க சொன்னபடி கேளுங்க அப்படின்ட்டு அரசுக்கு இந்த தேசிய வளர்ச்சி குழு வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. பரிந்துரை பண்ணோன்னா சரி அப்போ ஓகே, அப்போ நம்ம வந்து மூவ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நேரு வந்து என்ன பண்ணுதாருன்னா அடுத்த அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலே அக்டோபர் ரெண்டில் ராஜஸ்தானில் நாகூர் மாவட்டத்தில் தான் மொத மொத ஒரு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை வந்து பிரதமர் ஜவஹர்லால் நேரு வந்து தொடங்கி வைக்காரு. ரெண்டாவது அதே வருஷத்தில் ஆந்திராவில் தொடங்கி வைக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ள தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தமிழ்நாடு வேறு பெரும்பாலான மாநிலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே இந்த இந்த ம இது வந்து வந்துருச்சு. ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு முறை வந்திருக்கும். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு முறை பின்பற்றப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு அடுக்கு முறை பின்பற்றப்பட்டிருக்கும். ராஜஸ்தானில் மூன்று அடுக்கு முறை, தமிழ்நாட்டில் ரெண்டு அடுக்கு முறை கொண்டிருப்பாங்க. மேற்கு வங்காளத்தில் நான்கு அடுக்கு முறை. இதில் வந்து இப்படி கொண்டு வந்துட்டாங்க. மகாராஷ்டிராவிலையும் குஜராத்திலையும் ஷில்லா பரிஷத். ஷில்லா பரிஷத்னா என்னது? ஷில்லா பரிஷத்துனா மா கலெக்டர், மாவட்ட மாவட்ட பஞ்சாயத்து தான் அதிகாரமிக்கதாக இருந்ததுன்னா என்ன மீனிங்னா இந்த மூ மகாராஷ்டிரா குஜராத் எல்லாத்துலேயுமே இந்த மூன்று அடுக்குமே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் மகாராஷ்டிரா குரு குஜராத்தில் எது ரொம்ப ஆட்சி மிக்கதாக இருந்துச்சு, அதிகாரமிக்கதாக இருந்ததுன்னா ஷில்லா பரிஷத் மாவட்ட கலெக்டர், கலெக்டர் தான் இங்கே வந்து அதிகாரமிக்கதாக இருக்காங்க. ராஜஸ்தான் ஆந்திர பிரதேசத்தில் பஞ்சாயத்து சமிதி, அதாவது டவுன் பஞ்சாயத்தில் உள்ளவங்க தான் அதிகமாக அதிகாரமிக்கதாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு குழு வருதுங்க, சந்தான குழு. சந்தான குழு, அது சந்தான குழு எதுக்கு வரும்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளோட நிதி, பஞ்சாயத்து ராஜோட நிதி அவங்க வந்து கர அப்போ அமௌண்ட் வந்து கரெக்டாக மக்களுக்கெல்லாம் அந்த நிதியை கரெக்டாக மக்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்களா, திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா, அதை செக் பண்ணணும். அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு சந்தானம்ட்டு ஒரு குழு கொண்டு வாங்க, குழு அமைச்சு குழு கொண்டு வாங்கலாம் சொல்ல மாட்டாங்க, கவர்மெண்ட்டே அந்த சந்தான குழுவை அமைச்சிருவாங்க. சந்தான குழு அமைச்சு அந்த பஞ்சாயத்து அமைப்புகளோட நிதிநிலையை வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி அது கவர்மெண்ட்டுக்கு அறிக்கை அனுப்புவாங்க.